இப்போ வந்து நான் அண்ணாமலையார் தீபம், அதாவது கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் கார்த்திகை தீபத்துக்கு விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். நம்ம எப்பவும் நார்மலாக நம்ம பூஜை ரூமில் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி விளக்கேற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இந்த மாதிரி விளக்கு சுற்றி நம்ம விருப்பப்பட்ட கோலம் கூட போட்டுக்கலாம். குத்து விளக்கு சுற்றி கோலம் போட்டு நம்ம விருப்பப்படி அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த விளக்கோட பேர் என்னன்னு நிறைய டைம் கேட்டிருக்கீங்கல்லாம். இந்த விளக்கு வந்து நாங்கள்லாம் மாட விளக்குன்னு சொல்லுவோம். இந்த விளக்கோட பேர் வந்து மாட விளக்குன்னு சொல்லுவோம். அதையும் ஏற்றி வச்சிருக்கேன் நான். விரதம் இருக்கிறது எப்படின்னா, தீபத்தன்னைக்கு காலையில் எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு, அதான் வீட்டில் நான் சொன்ன மாதிரி பரணி தீப பூஜைலாம் செய்யலாம். பட் எல்லா சமையலும் செஞ்சு எப்படி சாப்பிடாது, எங்கள் வீட்டில் வந்து சமைச்சிடுவாங்க. விரதம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்புறமா சாயந்தரம் அண்ணாமலையார் தீபம் பார்த்துட்டு அப்புறம்தான் சாப்பிடணும். அது வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி விரதம்லாம் இருக்கிறாங்க. அந்த விரதமும் கடைபிடிக்கலாம். ரொம்ப விசேஷமான விரதம். அந்த ஒரு நாள் விரதம் இருந்தாலே வருஷம் ஃபுல்லாக விரதம் இருந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அண்ணாமலையார் தீபத்தன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்தால் வருஷம் ஃபுல்லாக விரதம் இருந்ததுக்கு உண்டான பலன் அன்னைக்கு ஒரு நாள் இருந்தாலே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த நாள் வந்து மௌன விரதம் இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நம்ம எதுவுமே பேசாம மௌனமா இருந்தோம்னா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில வார்த்தைகள் பேச வேண்டி இருந்தால் பேசலாம். முக்கால்வாசி டைம்ல பேசவே கூடாது. பேசாதிருந்தா ரொம்ப விசேஷம். இப்போ ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி போகிற இடத்துல பேச வேண்டி இருந்தால் எப்பயாச்சும் ஒரு வார்த்தை பேசலாம். பேசாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த சிவசிவான்னு சொல்லிங்கன்னு அந்த சிவனை பற்றிய பாடல்கள் நம்ம பாடிக்கின்னு அந்த சிவபுராணம் அதெல்லாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் படிச்சுன்னு இருந்தோம்னாவே போதும், பசியே எடுக்காது. சாயந்தரம் 6 மணிக்கு அண்ணாமலையார் தீபம் ஏற்றின அப்புறம் வந்து வீட்டில் அந்த தீபம் ஏற்றும் போது வீட்டில் அந்த நேரத்துக்கு நம்ம படையல் வச்சு படைச்சி மாவிளக்கு மாவு எல்லாம் வச்சு படைச்சிட்டு அப்புறமா நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப சிறப்பான விரதம் இந்த விரதம். எல்லாருமே இதை கடைபிடிக்கலாம். ஒரு நாள் விரதம் இருந்தால் வருஷம் ஃபுல்லாக விரதம் இருந்ததுக்கு உண்டான பலன் அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்தால் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அண்ணாமலையார் விரதம். எங்கள் பாட்டி அப்பையிலிருந்தே அதை ஃபாலோ பண்ணின்னு இருப்பாங்க. அவங்க ரொம்ப சிறப்பாக தான் இருந்தாங்க. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க.
நீங்களும் இந்த மாதிரி விரதம் இருந்து பூஜை பண்ணுங்க. நடுவில் பசி எடுத்தால் பொரி மாவு உருண்டைன்னு சொல்லிட்டு என்னோட வீடியோலேயே கூட போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு 11 மணிக்கு அந்த பொரி மாவு உருண்டைன்னு ஒன்று இருக்கும். காலையில் 11 மணிக்கு அது சாப்பிட்லாம். இல்லை பழம் சாப்பிட்லாம். தேனும் தெனமாவும் அதுவும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி எதுனா ஒரு மத்தியான நேரத்தில் கொஞ்சம் சாப்பிட்லாம். அந்த மாதிரி லைட்டாக சாப்பிட்டோம்னா அதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் அளவாக பசி எடுக்காது. அதனால தான் அதை சாப்பிட்றது. நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். இது போல் இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோலாம் நான் போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக அலங்காரம் பண்ணி வச்சு நீங்களும் பூஜை பண்ணுங்கள். Thank you.